ஒரு கதை சொல்லட்டா சார்?
என்ன விக்ரம் ஏதாவது
விக்ரம் இதால் நேரடியாகவே இதுக்கு வருவோம். என்னென்னா இப்போ இந்த காணொலி நாங்கள் போட்டாங்கன்னா அதில் ரீச் ஆகிருக்கு. இப்போ அந்த காணொலி சம்மந்தமான கருத்துக்களும் வந்திருக்கு, நல்ல பெரிய ரீச் ஒன்றா ஆகிருக்கு, இப்போ ப்ளஸ்ஸாக வந்திருக்கு.
நல்ல ரீச்சில் நல்ல ரீச். கருத்து வந்து மைனஸ் ஆகாம இருக்கு, ப்ளஸ் ஆகாம இருக்கு நினைக்கிறேன்.
இப்போ என்னென்னா இப்போ நான் இந்த விஷயத்தை என்னது கொண்டாடமென்று பார்த்தீங்கன்னா, இது நான் ஒரு தனிப்பட்ட நார நபரை சாடி எடுக்கல.
எடுக்கல, அந்த எண்ணமே எங்களுக்கு இல்லை.
உண்மையாக அந்த நபர் சம்மந்தமான பிரச்சனை சோஷியல் மீடியாவில் போய்கொண்டிருந்தது.
ம்
ஆனால் அந்த தனிப்பட்ட நபரை சம்மந்தப்படுத்தி நாங்கள் எடுக்கல. நாங்கள் எடுத்தது ஒரு helping video, இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது.
Helping யா அதுக்கு தான் அதில் நல்ல விஷயம் காட்டியிருக்கேன் கடைசியில் பார்க்கல, அந்த வீடியோ பார்க்காம
அதை பார்க்கல பார்த்தீங்களா, நல்ல விஷயம் செஞ்சது பார்க்கல. ஆனால் கடைசியில் அந்த நீங்கள் பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த கடைசியாக அந்த நல்ல வீடியோ எப்படி ஒரு Helping video செய்யணும்னு சொன்னாங்க.
செய்யணும் மட்டும் போட்டிருந்தேன்.
அடுத்த வந்து அந்த நபர், குறிப்பிட்ட நபர், இப்போ சோஷியல் மீடியாவில் பேசப்படுற நபர் கூட நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறார்.
செஞ்சிருக்கேன், நான் நிறைய விஷயம் செஞ்சிருக்கேன், நிறைய உதவி திட்டங்களை எடுத்து கொடுக்குறேன்.
அதோ அதொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீ பார்.
ஏன்
இப்போ இப்படி ஒரு கைதொண்டு நடந்த பிறகு அல்லது ஏதோ பிரச்சனை நடந்த பிறகு இந்த உதவி திட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்படும் நினைக்கிறியா?
ஒரு அளவும் இல்லை.
ஏன்டா அப்படி ஒரு தேவை இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு.
ஒரு கால தேவையை பொறுத்தவரை அப்படி ஒரு பாதிப்பு வராது.
யாழ்ப்பாணம் இல்லை, வடக்கு கிழக்கு இருக்குது.
ஏன்னா புலம்பெயர் தமிழர்கள் வந்து தாயகத்துக்கு அனுப்புகிற காசு என்னென்னா இதை பற்று, தாயக பற்றில தான் அவர்கள் அவங்க பனிக்கையும் வெயிலுக்கையும் கஷ்டப்பட்டு எடுக்கிற காசை இங்கே அனுப்புகிறாங்க. அந்த பற்று இருக்கிற வரைக்கும் அந்த காசு இல்லாமல் போகாது.
ம் என்ன கட்டாயம் ஒரு தேவை இருக்குது. போருக்கு போர்ச்சூழலுக்கு பிறகு கட்டாயம் வடக்கு கிழக்கு ஒரு தேவை இருக்குது.
யா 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 அவங்க முதல்ல அனுப்பினவங்க இப்பயும் அனுப்புகிறாங்க, இப்பயும் அனுப்பி கொண்டு தான் இருக்க போகிறாங்க. அது வேறு கதை.
ம் சரி, ஓகே. அடுத்த விஷயத்துக்கு வரும். இப்போ இதில் இருக்கிற நடைமுறை சிக்கல் என்ன நினைக்கிற நீ?
நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குது. அந்த பணத்தை வந்து சரியான முறையில் கையாளுறோமா இல்லையா என்ற ஒரு விஷயம்.
யா யார் சொல்ற, யார் கையாளணும்னு சொல்கிற?
இங்கே இருக்க மக்கள், உள்நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்கிறாங்க பெற்றுக்கொள்கிறாங்க.
உள்ள அது பணத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆ ரைட். அது இப்போ எப்படி அதை பிரச்சனை வேறு நினைக்கிற நீ?
எப்படி கையாளலாமண்டா, இப்போ காத்தான்குடி என்ற ஒரு பிரதேசம் இருக்குது தெரியும் தானே. அந்த காத்தாங்குடியை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிறப்புக்கு தங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் செய்திருக்காங்க.
ம் ம் அத்தனை விஷயம் தொழில் முயற்சிகள் இல்லை.
அதே மாதிரியே நாங்கள் எங்களுடைய தாயங்கள் தொழில் முயற்சிகள் என்ன என்ன இல்லை சொல்லுங்க, கொழும்புல இல்லாத கூட அந்த இடத்துல இருக்கு.
ஆ
அப்படி ஒரு முன்னேற்றம் அங்கே அடைஞ்சிருக்கு. அதே மாதிரியே எங்களுடைய தாயக பிரதேசங்களில் வந்து நாங்கள் உருவாக்கக்கூடாது.
வடக்குலையும் அப்படி உருவாக்கலாம்னு சொல்லி கிழக்கில் உருவாக்கின மாதிரி வடக்குலையும் உருவாக்க.
யா வடக்கு கிழக்குலையும் உருவாக்கலாம்.
இப்போ அதே மாதிரி நாங்கள் இன்னொரு பிர இன்னொரு விடயம் எடுக்கணும். இந்த சர்வதேச கம்பெனிகளும் இங்கே இயங்குது. அதை ஒரு தொழில் முயற்சியாக எடுக்கலாமா?
எதை சொல்கிறீங்க?
அது பீஸா கட்டாக இருக்கலாம், கேஎஃப்சி, என்ன இன்னொரு விஷயம்.
எது பேசா கடை சொல்கிறீங்களா? பீஸா காட் கேஎஃப்சியில் அந்த தொழில்துறைகளை வந்து எங்கள் நாங்களே உருவாக்கினோம்டா அதே விலைக்கு விற்கணும். இப்போ ஐரோப்பா அவங்க விற்கிற விலைக்கு விற்கட்டும். ஆனால் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சம்பளத்தை ஐரோப்பிய நாடுகளில் கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம் தானே.
அப்போ அப்படின்னா எங்களுக்கு இது கொஞ்சம் நன்மை பயக்கும் விஷயம் மாதிரி இருக்கு.
ஐயா ஐயா நல்ல விஷயம்.
ரைட். இதோ இப்படி ஒரு விஷயத்தில் நாங்கள் இதை கையாளலாம். இன்னொரு இன்னொரு விஷயம் வந்து எங்களோட தொழில்துறை வந்து இதுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் ஒரு தொழில்துறை வந்துட்டு இதே நான் கிட்ட நான் என்ன தெரிஞ்ச என்ஜிஓ ஆள் ஒரு ஆள் தெரிஞ்ச என்ஜிஓ ஆள் ஒரு ஆள் வந்து ஏற்கனவே இந்த உதவி திட்டம் ஒன்று செஞ்சு அந்த அம்மா ஒரு ஒரு கோழி பண்ணை ஒன்று வச்சு ஓகே சரி
ஐயா யா வாழ்வாதார திட்டங்களை கொடுக்கலாம். பெருமனை நாங்கள் காசை கொடுக்குறதுக்கு வாழ்வாதாரம் தான் கொடுத்துட்டு இப்படி செய்யலாம் தெரியுமா? இப்போ நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுக்குறீங்க, வாழ்வாதாரம் வருது. அந்த வாழ்வாதாரத்தை பயன்படுத்தி அந்த நபர் இன்னொரு ஆளுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி வளர்ந்து காட்டணும்.
ஆ
வெறுமனை காசை கொடுத்துட்டு நாங்கள் விட்டுட்டு போகக்கூடாது. ஆனால் இந்த நபரும் அப்படி செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்க நல்ல விஷயம் தான்.
அப்படி செஞ்சுருக்கேன் ம்
அப்படியான விஷயங்களை நாங்கள் உருவாக்கலாம்.
உருவாக்கலாம்.
மற்ற பணம் பரிமாற்றங்கள் இருக்குது தானே, அதை நாங்கள் வந்து சரியான முறையில் வெப்சைட் நிறைய உருவாக்கலாம் தானே. வெப்சைட் மூலம் நேரடியாக எங்களோட டேட்டா கலெக்ஷன் அதுகளை ஒழுங்காக செய்து நாங்கள் நேரடியாக கொடுக்கலாம் அவசரப்பட்டு.
ஃபண்ட் பண்ணுற வெப்சைட்ஸ் இருக்கா?
இப்போ ஒரு ஆள் தாயகத்தில் கஷ்டப்படுதுன்றவொடனே யா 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 தா சொல்லுங்க.
உடனே உடனே காசு தேவைன்னு சொன்னால் அப்படி செய்யலாம். ஓகே. அடுத்து அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது பேர். இப்போ நீ என்ன சொல்லுங்க எல்லாம் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் இருக்குது. இப்படி இருந்தால் அப்புறம் உனக்கு வந்துட்டேன் டாக்கிங் டாக்கிங் show.
மீடியாவுக்கு முன்னால் ஓகே டாக் Docking
இப்போ என்னன்னா இப்போ இந்த விஷயம், அதாவது வந்து இப்போ ஓசியில் குடு ஓசியில் குளிர் காஞ்சோன்னு இருக்காங்கன்ற இது நான் சொல்லல, சமூகத்தில் இருக்குது இந்த கதை.
யா அது வந்து பிழையான ஒரு கருத்து தான்.
கருத்து நிலைப்பாடு
ஆனால் ஒரு சிலர் வந்து அதை பயன்படுத்தி செய்யலாமே தவிர மற்ற கஷ்டப்பட்ட மக்கள் நியாயமான பேர் இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் நம்ம உதவி திட்டங்கள் போய் சேருது.
பயன்படுத்துறதுக்காண்டி அப்படி செய்யக்கூடாது. ம்
மற்ற அவங்களோட காசை வச்சுங்கன்னா கோடீஸ்வரனாக போகிறாங்க.
அப்படி இல்லை, அந்த அந்த விஷயங்களும் ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்.
ஒரு சிலர் பயன் அப்படி செய்கிறதால வந்து எல்லா பேருக்கும் கெட்ட பேராக இருக்குது அந்த
கெட்ட பேர் இருக்கு. ஆனால் அதை அதையும் மாற்றிக்கொள்ளணும். அதை இப்போ நீ சொன்ன மாதிரி இந்த வாழ்வாதார உதவி திட்டங்கள் சரியாக வந்துருந்தானே எங்க
ஏ மற்றது வந்து அவங்க கஷ்டப்பட்டு பனி வெயிலுக்கு வந்து அனுப்புகிற காசை வந்து நாங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும்.
சரியாக முறையில் பயன்படுத்தணும். அது சரி.
அது ச தேவையில்லாமல் நாங்கள் பயன்படுத்துறது தவறு தான், அது சரியான மன்னிக்க முடியாத குற்றம்.
ம் தவறு தான். ம் ம் சரி.
ஆனால் அது குறிப்பிட்ட ஒரு சனம் தான் செய்யுது.
ஒரு சில எல்லாருமே செய்கிறேன் இல்லை, ஒரு சில ஒரு சில பேர் செய்யணும்.
ஏ அது
அடுத்த வேறு என்ன இந்த கெல்பிங்கில் இருக்கிற பிரச்சனை என்ன நினைக்கிறேன்?
நடைமுறை சிக்கல் ஒன்று வந்துட்டு அப்போ நாங்கள் சும்மா சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் டோனரை நேரடியாக சில போடலாம் அப்படின்னு. சில எல்லா காசு வாங்குறவர்கள் வாங்குபவரை சொல்கிறேன், பெறுபவர்கள் பெறுபவர்கள் வந்து சரியான முறையில் உண்மையாக இருப்பார்கள்னு சொல்லி டோனர்ஸை வந்து ஏமாற்றலாம்.
காசு பெறுவார்.
அப்போ அந்த டைம்களில் வந்து இப்படியான இடைத்தரகர்கள் தேவைப்படுறாங்க.
ம்
ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு அவர் லீவ் ஆகி போயிடலாம் தானே, அவர் அந்த அந்த விட விடயத்துக்கு அவர் தான் பொறுப்பானவர்.
ம் வெ விதை நான் போட்டது
அப்படியான விஷயங்கள் இருக்குது தானே. அதில் விதை நான் போட்டேன், அதுதான் அதுதான் அந்த விஷயம் பாதுகாக்கணும் தானே.
வர வள வளம் வளர மட்டும் அதை பா பார்க்கணும். பாதுகாக்க அப்போ என்ன நடக்குதோ அது அது விஷயங்களை பார்க்கணும்.
ம்
அடுத்த இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு சைட்லேயும் இருந்து நாங்கள் பார்க்கணும். இது காசு கொடுக்குற ஆளாலையும் பிரச்சனை வரலாம்.
யா யா அது ஒன்று. இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்கிறத ஞாபகம் வருது. இப்போ வீடியோவில் இப்படி நாங்கள் கதைச்சு போட்டால் யாரும் பார்ப்பாங்களா?
இல்லை இல்லை அழுதா தானே பார்ப்பாங்க.
அழுதா தானே பார்ப்பாங்க. உண்மையான கஷ்டமாக இருந்தாலும் அது அழுது கொண்டு சொன்னா தான் யா பார்ப்பான். நான் சில நிறைய விஷயத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன். சில பேர் நல்ல கஷ்டமாக இருப்பாங்க, ஆனால் நோம்பில் கதைப்பாங்க. ஒரு உதவி திட்டம் போய் எல்லாம் சில ஆட்கள் அந்த நோம்பில் கஷ்டமே இருக்காது, ஆனால் கதைக்கு ஃபீலிங்ஸை நல்லா அழுது அழுது கதைப்பாங்க.
அந்த அழுகைக்கு ஒரு மதிப்பு,
அவ அந்த அழுகைக்கு தான் அந்த வீடியோ ஓடும்.
அந்த அழுகையை சரியாக பயன்படுத்தணும்னு சொல்கிறேன்.
யா
இது அது ஒரு த இது இது ஒரு சரியாக இப்போ ரீச் ஆக முடியாது.
அழுகு
அதுதான் கேட்டேன் உன்னோட கிளியராக சொல்லுண்டு.
யா அதுதான் அதுதான். ஆனால் அந்த அந்த வீடியோ பார்ப்பவர்கள் வந்து அனலைஸ் பண்ணணும், ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும்.
ஆ
என்னத்துக்காக அந்த அழுகை வருது, ஏழு பேர்கள் அழுகையில. இப்போ ஒரு ஆள் வந்து சிரிச்சு கொண்டு தன் கஷ்டத்தை சொல்றதால அவருக்கு கஷ்டமே இல்லை, சும்மா நோமலாக சொல்ல இயலாது.
கஷ்டம்.
அது அது யா யா
அவர் சொல்கிற பிரச்சனை சம்மந்தமாக ஆராயணும். எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என் மகள் படிக்க கஷ்டப்படுறான்னா கட்டாயம் உடனடியாக உதவி போகணும்.
யா யா அந்த வீடியோ மெழுகூட்டல்னு சொல்றாங்க தானே, அந்த விஷயங்கள் இங்கே தான் பெறுது.
ஆ ஆ
அப்போ நாங்கள் வீடியோ பார்க்குற நாங்கள் தான் சரியான முறையில் விளங்கி கொண்டோம்டா இந்த மெழுகூட்டல் வராது, தேவைப்பாடும் இருக்காது,
விளையும் கொண்ட மட்டும் இந்த மெருகூட்டல் வராது. ஆ அழு அழுங்கோ அம்மான்னு சொல்ல இன்னொரு ஆள் சொல்ல தேவையில்ல அவசியம் இல்லை.
சொல்ல தேவையில்லை.
ரைட், கட்டாயம்.
அது உண்டு.
அப்போ இது இது ஒரு பக்கத்தில் இருக்கேக்க இந்த இன்னும் இந்த பணம் வாங்குற ஆக்களே இருக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுமா, இல்லை இது டெவலப் ஆகுமா?
பணம் வாங்குற சூழ்நிலை வந்து உருவாகக்கூடாது என்றது என்ன விருப்பம்.
உருவாகக்கூடாது.
கூடாது.
என்ன சுயமாக முதுகெலும்பு இல்லாமல் நாம் இருக்கையில் அதுதானே.
ஆ கட்டாயம்
அதுக்காக வந்து நான் பணம் வாங்குறவங்க முதுகெலும்பு இல்லாதவர்கள் அவங்களுக்கு தேவை இருக்குது.
தேவை இருக்கு.
சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா பைக்கு அது இதுண்டு வெளிநாட்டு காசுல தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க.
உண்மையிலேயே மோயின் எங்கட சொந்தக்காரர் அனுப்பினா கூட அதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு நான் யோசிக்கிறேன்.
அதை ஏற்றுக்கொள்ளணும்,
உண்ட நிலைப்பாடு என்னன்றது என்ன
சத்தியமாக பயன்படுத்தணும். பயன்படுத்தணும் அவங்கள நாங்கள் நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
நம்பி இருக்கணும்
அவங்க அனுப்புறாங்க என்னத்துக்கு, எங்களை தாயத்தில் இருக்க பற்று மூலமாக அனுப்புறாங்க.
பேற்று மூலம்
அப்போ நாம வாங்கணும் வாங்கணும்னு இருக்கக்கூடாதானே.
இல்லை. நான் சொல்ல நீ தவறாக பயன்படுத்து, நான் சொல்ல உங்களோட அண்ணா உனக்கு அனுப்புறாருண்டா கூட அதை நீ சரியாக தான் பயன்படுத்தணும்னு சொல்கிறேன்.
ஐயா சரியான முறையில் பயன்படுத்தணும். அதானே அது சரியா அது
அதான் சொல்கிறேன் நான். அப்போ அந்த அந்த நிலைப்பாட்டின்படியில் ஒரு நல்ல ஒரு விஷயம் கொண்டு போய் சேரணும் அந்த காசின்படி.
போய் சேரணும்.
அப்போ
எவ்வளோ காலம் தானே அவங்களும் அனுப்பி கொண்டிருப்பாங்க, நாங்கள் வாங்கி கொண்டிருப்போம்.
அடுத்த இந்த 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 ஒரு ட்ரெண்டான ஒரு விஷயத்துக்கு பிறகு இந்த விஷயம் தவறாமே பா பார்க்கப்படக்கூடாது. அது ஒரு முக்கியம்.
பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டார்கள். அது இது சாதாரண வித கடந்து போயிடும்.
பார்க்க மாட்டார்கள் என்ற விஷயம் இல்லை. ஒரு சில பேர் அப்படி பார்க்கலாம் தானே என்ன அந்த கருத்து.
காலகாலமாக சொல்லி கொண்டிருக்கிறீங்க. புலம்பெயர் தமிழர்களுக்கு தாயத்தில் இருக்க பற்றி போகுமா அப்படின்னு அவங்க அனுப்புறாங்க, படுவாங்க.
இல்லை போகாது.
ஆனால் என்ன, இங்கே இருக்க வாங்குறவன் யோசிச்சு வாங்கணும், என்னத்துக்கு அதை நம்ம வாங்குறோம். ஏண்டா அவன் யா அவன் பணிக்கே மதிக்கே கஷ்டப்பட்டு காசு அனுப்பும்போது அந்த காசை வந்து நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், என்னத்துக்காக வாங்குறோம் என்ற விஷயம் இருக்குது தானே.
எனக்கு என்ன தேவை என்று வாங்கணும். ம் ம்
எனக்கு அந்த நீங்கள் பிச்சை போடுவீங்களா? யாருக்கும் பிச்சை கொடுப்பீங்களா?
கொடுப்பேன் கொடுப்பேன் இல்லை கொடுப்பேன்னா என்ன அவன் தேவையை பொறுத்து கொடுப்பேன்.
கொடுப்பீங்களா?
உண்மையிலேயே அவரால்
தேவை இப்போ ஒரு ஆள் வந்து பிச்சை என்ன என்ன எந்த அடிப்படையில் கொடுப்பீங்க பிச்சை?
பிச்சை நீ சொல்கிற உதவி திட்டத்தை சொல்கிறியா இல்லாட்டி கையில் வந்து பிச்சை எடுக்கிற
இல்லை கையேந்தி வந்து டவுனில் இல்லை நிறைய பேர் கேட்குறாங்க தானே.
அந்த அந்த பிச்சை தான் நான் மென்ஷன் பண்ணேன்.
ஓ
உதவி வந்து பிச்சையாக இருக்க எடுக்கலா தானே நாங்கள்.
யா யா
அதை வந்து பிச்சை இருந்தால் உண்மையிலேயே அவரால் இயலாது, இல்லை அது அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கார், இல்லை கால் கையை ஒன்று பேர் பேர்
யா எனக்கு தினேஷ் என்ற ஒரு நண்பர் இருக்கிறார்.
ஆ
அப்போ அவர் வந்து சொன்ன கருத்து உண்டு, பிடிச்ச விஷயம் உண்டு.
ஆ
பிச்சை கொடுக்க ஒரு விஷயத்தை யோசிச்சு கொடுக்கணும். என்னெண்டா, பிச்சை எடுப்பவர் நிலைமையில நாங்கள் இருந்தால் பிச்சை கேப்பமாக இருந்தால் நீ பிச்சையை கொடு.
ஆ அந்த நிலைமையில நாங்கள் இருக்கே நாங்கள் பிச்சை கேட்போமா?
இருக்கு பிச்சை கேப்பமா அப்படி இருந்தால் நீ பிச்சையை கொடு.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ
சரியான கருத்து இல்லை.
ஆ சரியான கருத்து. ஆனால் இதே தவறாக போய் கூட பிச்சை எடுக்கிற நல்ல விஷயம்ன்ற மாதிரி போய் சேர்ந்துடும்.
இல்லை இல்லை பிச்சை எடுப்பதுன்னு இருக்கும்.
அவன் சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ம்
யா இப்போ நீங்கள் பிச்சை யாருக்கும் கொடுக்க போறீங்களா? பிச்சை கொடுப்பவர் அந்த வாங்குவ நிலைமையில நீங்கள் இருந்தால் பிச்சை கேட்பீங்களா என்ற விஷயத்தை இணைந்து கொடுக்கணும்.
ம் ஆ அப்படியா, அது நல்ல விஷயம். அது ஒரு நல்ல விஷயம். வேண்டாம் அது உண்மையிலேயே அது உண்மை உண்மையிலே இந்த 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 அபிவிருத்தி திட்டங்களுக்கு நாங்கள் அரசாங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கலாமா?
யா அரசாங்கம் தேவையில்லை. வடக்கு கிழக்குல அபிவிருத்தி செய்யறதுக்கு அரசாங்கம் தேவையில்லை.
அரசாங்கம் உண்மையிலே அது வேற இல்லை, அது கதைக்கிறது
ஏன்னா அவ்வளவு அது அது நான் நினைக்கிறேன் பார்லிமெண்ட்ல ஒரு ஆள் காய்ச்சிருந்தது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி காசு ஜீரோ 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 உண்டு. ஓகே
உண்மையிலே இந்த இந்த அதை நான் மட்டுமே நம்பி இருக்கல. உண்மையில அந்த அபிவிருத்தி திட்டம் முழுமையாக வருமென்றாலும் இல்லை.
இல்லை வராது.
அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு ஆட்கள் தேவை இங்கே.
யா யா எழுபது வருஷமா அபிவிருத்தி செய்கிறாங்க, சரி விடுங்கோ
அதுதான். அப்போ இதை அரசாங்கத்தை நாங்கள் நக்கல் அடிக்கிறேன்னு சொல்லி விமர்சிக்கிறோம்.
விமர்சிக்கிறோம்.
கரெக்டாக யோசிக்கலாம்.
அரசாங்கத்தை விமர்சிக்கலாம் தானே.
இப்போ இது செய்கிற விஷயம் பிள்ளை என்றால் அதை சொல்லி காட்டு தானே வேணும்.
அதுதான் அதுதான் அட
அப்போ அந்த அந்த முறையாக அரசாங்கம் நம்பி இருக்க முடியாது நாங்கள். அப்போ அது யாரும் தேவை. தயவு செஞ்சு இதை ஒரு இந்த விடயத்தை மட்டுமே மைனஸாக ஆக்கி இந்த இங்க இந்த அபிவிருத்தி திட்டங்களை குறைக்கக்கூடாது உண்மையில.
ம்
சரி.
அது ஒன்று விஷயம். எனக்கு இன்னொரு டவுட் ஒன்று வருது. சண்டை முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது சண்டை முடிஞ்சு இவ்வளோ காலமாச்சு.
ம்
சண்டைக்கு முதல்ல காசு வந்தது, இப்பயும் காசு வருது, காசு வந்து கூட இருக்கு.
ஆ
ஆனால் மாற்றம் வந்து உருவான மாதிரி எனக்கு இல்லை இல்லை எங்கட எங்கட ஆக்கலட்டே அந்த வளர்ச்சி என்றது காணையில எங்க அது போச்சு.
அரசாங்கத்திட்ட சொல்றியா? வளர்ச்சி என்றதான் ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ஓ
இன்னொரு பிரச்சனை வேறு, இந்த இந்த நிறைய பிரச்சனை இந்த அரசியல் ரீதியாக நாங்கள் பார்க்கணும்.
ஓ
ஒன்று வந்து பயங்கரவாத தடை நீக்கினா நாங்கள் முதலீடு கூட கொடுப்போம்னு சொல்லினேன்.
ஓ
ஆனால் இன்னுமே நீக்கிற பாடு இல்லை,
இல்லை, அது நிற்காமலும் வந்து கூட தானே இருக்கு.
வந்து ஒன்றா இருக்கு. ஆனால் வார காசு அங்கே இருக்கு.
அந்த வார காசு எங்க என்ன அபிவிருத்தி ஆனதுன்னு எனக்கு விளங்கல.
உண்மையிலே அந்த அந்த அபிவிருத்தி எப்படி அது அதங்க தான் நீ சொன்ன அந்த சட்ட சிக்கல் வருது.
ஓ
ஒன்று வந்து நாங்கள் தொழில் முயற்சிக்கு பயன்படுத்தாத தான் அபிவிருத்தி இன்னும் அப்படி இருக்கோ, பயன்படுத்தல
சரியான முறையில் பயன்படுத்தலை. காசு வருது, நல்ல எண்ணத்துல தாராங்க, வாங்குபவர்களும் கொடுப்பவர்களும் அதை கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்தும்.
சரி, எல்லாரும் இல்லை, கொஞ்சம் பேர், குறிப்பிட்ட சில பேர் சரியான முறையில் பயன்படுத்தி. இதுவே ஒரு ஃபண்டை ஒரு ஒரு இடத்தை ஒன்று ஃபண்ட் குவிஞ்சு அந்த ஃபண்டை சரியாக கையாண்டால், ஒரு இடத்தை ஃபண்ட் குவியக்க அது வந்து தவறாக கையாளப்படுறதுக்குரிய விஷயம்.
ஓ ஐயா இருக்கு
அது வந்து சரியாக கையாளப்பட்டால் தொழில் முயற்சிகள் இடம்பெறுமா? ஒரு பெரிய
சரியா அந்த குவியிற இடம் சரியானதாக இருக்கு.
அதான் குவியிற இடம் சரியானதாக இருந்தால் உண்மையில இப்போ இல்லை.
அது முதல் இருந்தது, அந்த தலைமை ஒன்று இருந்தது, இப்போ இல்லை.
அந்த இடம் சரியாக இருந்தால் அந்த இடத்தை நாங்கள் இனி இந்த ஃபண்டமெண்டல் ரீதியாக உருவாக்கணும்.
ம்
நிதி சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை நாங்கள் உருவாக்கணும்.
யா எனக்கு நல்ல எனக்கு நல்ல விஷயம் பிடிக்கும். அந்த மட்டக்களப்பெல்லாம் காத்தான்குடி இடம் வந்து நான் பார்த்து உயர்ந்த இடம் உண்டு.
ஆ இல்லை, அது ஒரு ஒற்றுமை நிலைப்பாடும் அது தேவைப்படுது இல்லையா?
சரியான முறையில் திட்டமிட்டிருக்காங்க. அப்படி யா சரியான ஒற்றுமையாக இருக்குது, நல்ல விஷயம் தானே.
ம்
அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் நாங்கள் உருவாக்கலாம் தானே. அப்படி ம் ஒரு ஒரு இடத்துல யா என்ன நானே கொழும்பு போவதில்லை, அங்கே போனாலும் எல்லாம் கிடைக்கும்.
ம் ம் கட்டாயம். ஏண்டா ஒரு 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 என்ன எல்லா விஷயமும் எடுக்கலாம். என்ன அங்கே அங்கே போனால் அந்த பெரும்பாலான விஷயங்கள் எடுக்கலாம். இப்போ பெற்றாண்டோட அது மலிவாகவும் எடுக்கலாம் சில விஷயங்கள்.
என்ன விஷயம் வேணுமானாலும் காத்தான்குடியில் இருக்கு.
காத்தாங்குடியில் இருக்கலாம். இல்லை, இது அது அது வந்து சில விமர்சனத்துக்கு உட்பட்டப்பட்டிருக்கு அந்த இடம், அது வேற விஷயம்.
அப்படி
ஆனாலும் கூட அது உண்மையிலேயே ஒரு பெரிய தொழில் முயற்சி.
விமர்சனத்தை நீங்க என்னதான் சொல்லிட்டு போங்கடாப்பா, அது அவனுடைய வெற்றி, அது சரியான வெற்றி தங்களுடைய.
எல்லா இடமும் வெற்றி வெற்றி அந்த இடத்துல இருந்து நல்ல ஒரு கா காசு கொண்டு வருது. அதே மாதிரி இங்கே இல்லை, பெருமளவில் இல்லை, அதான் உண்மை.
ஏன் அதான் ஏன் இல்லாம போகுதுன்னு எனக்கு இவ்வளவு காசு வருது, எல்லாம் வருது, எங்க போகுது?
வார காசு வா வார காசு நீ சொன்ன மாதிரி சரி பயன்படுத்தப்படுறதில்லை உண்மையில.
சரியான முறையில.
இனி வருங்காலங்களில் இப்படி ஒரு திட்டமிடல் ஒன்று இருக்கும்.
மற்றதை விட இப்ப சனம் வந்து சரியான முறையில திட்டமிட்டு காசு வாங்கலைன்னு நான் சொல்றேன் தானே, அந்த காசு செலவு செய்யக்கூடிய நாலேஜ் அவங்களுக்கு இருக்கணும்.
ஆ ஆ
சாதாரணமாக கஷ்டப்பட்டு சாப்பாடு வழியிலேன்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி அது சரி
நீங்கள் அஞ்சு லட்சம் காசை கொடுத்தீங்கண்டா நான் சாப்பாடுக்கு எடுப்பானா இல்லை மாடு வாங்கி வளர்க்க பார்ப்பானா?
ரைட்டு. ஃபுல்லாக
மற்றது மாடு வாங்கி வளர்க்குறதுக்கு வந்து டெக்னிக்கல் பிரச்சனையும் இருக்குது தானே. தெரியாத ஒரு விஷயத்தை என்ன அவன் செய்வான்?
தெரியாத ஒரு விஷயத்துக்கு மாடு வாங்கி அது உண்மையாக சொல்லிக் கொடுக்கணும்.
அவங்களுக்கு தெரியாது. நீ சொல்லிக் கொடுக்கணும். பணம் கொடுக்குறவன் தொழில் பயிற்சி கொடுக்கணும் முதலாவது.
ஆ தொழில் பயிற்சி நிறுவனங்களை தெரியும்
காசை மட்டும் கொடுத்தா காணுமா?
இல்லை. இங்கே இருக்கிற தொழில் பயிற்சி நிறுவனங்கள் பெரும்பாலும் எதில் எந்த அடிப்படையில் இயங்குதுன்னு நினைக்கிறேன்? சர்வீஸ் அடிப்படையில் தான் இயங்கு சர்வீஸ் அடிப்படையில் தான் இயங்குது.
சர்வதேச அறிக்கை.
அப்போ
மற்றது எங்களுடைய கல்வி திட்டங்களும் என்ன, இன்னொருத்தனை வேலை செய்யறதுக்கான இதுதானே, சுயமுயற்சிக்கான ஏதாச்சும் இருக்கா?
இன்னொரு விஷயம், அந்த நாங்கள் கற்கிற கல்வி திட்டங்கள் வந்து இன்னொருத்தனுக்கு வேலை செய்யறதுக்கான ஒரு கல்வி திட்டங்கள் இருக்குது. இப்போ ஓரளவு கூட டெக் டெக் சம்மந்தப்பட்ட படிப்புகள் வந்துட்டு உள்ள.
படிப்புகள் இருக்கு.
இப்போ நான் இலங்கையின் கல்வி முறையை தவறாக சொல்லல, கட்டாயம் படிக்கத்தான் வேணும். நான் சொல்றேன் மேற்படிப்புக்கான கல்வி முறையை சொல்றேன்.
சுய
கட்டாயம் ஒரு ஆள் பதினாறு வயசு மட்டும் பதினெட்டு வயசு மட்டுமே கட்டாய கல்வி இருக்கணும் அவருக்கு. அதை நாங்கள் குறை சொல்லல.
அந்த கல்வி வந்து சுய சிந்தனையை உருவாக்கணும்.
சுய சிந்தனை உருவாக்கும். அதுக்கு பிறகு படிக்கிற மேற்படிப்புக்கான கல்வியும் ஒருத்தர் கீழே வேலை செய்யணுமன்றதை தவிர்த்து நாங்கள் சுயமாக முன்னேறணுமன்ற ஒரு இதை உருவாக்கணும்.
தெரியுது யா கல்வி
அங்கே அது அந்த அந்த சுய முன்னேறதுக்கு தான் எங்களுக்கு என்ன தேவைன்னா எங்களோட புலம்பெயர் உறவுகள் உதவி தேவைப்படுது.
உறவுகள் வந்து சரியான காசை மட்டும் நீங்க அனுப்பாதீங்க, தயவு செஞ்சு காசை மட்டும் அனுப்பாதீங்க.
அது சரியான நபர்கிட்ட அனுப்புங்கோ, சரியான முறை ஊடாக இன்னொரு ஆள்கிட்ட போய் சேரணும்.
அந்த முறையில அனுப்புங்க. எந்த நபருக்கு என்னத்தை கொடுக்கணுமோ அதை கொடுங்க.
ம் அதான்.
எந்த ஒரு நூலா என்ன தொழில் துறைய பயிற்சி இல்லாத ஒரு ஆளுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் கொடுத்தும் பத்து லட்சம் கொடுத்தும் வீணாயிரும். அவங்க வேணுமென்னு செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது எப்படி பயன்படுத்தணும்.
ம் ம்
நீங்கள் தொழில் பயிற்சியையும் கொடுத்துட்டு இதையும் கொடுத்தீங்கன்னா பிரயோசனம் தான். ஓகே, கணிதம் போது நினைக்கிறேன், கொஞ்சம் நிப்பாட்டுவோமா?
நிப்பாட்டு பெரிய அறிஞர்கள் வேறு இருந்து காய்ச்சி எங்களுக்கு எங்களுக்கு என்ன விஷயம் தெரியும், எங்களுக்கு எங்கள் அபிப்பிராயத்தை சொன்னாங்க, அவ்வளோ தானே.
கரதூசிகளை போட்டு கலத்திருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் புத்தியை வச்சு மட்டும் சொன்னாங்க.
கொஞ்சம் புத்தியை சொன்னாங்க. சரி, இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு ஒரு சந்தி இதே மாதிரி இல்லை கொஞ்சம் நகைச்சுவை காணொலியாக எடுப்போம். அந்த நகைச்சுவை இருக்கான்னு தேடி பார்த்து Muspaththi முஸ்பாத்திக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அடுத்த வீடியோக்களும் வரும்.
மெயின் Muspaththi, அந்த முஸ்பாத்திக்கு ஏற்ற மாதிரி
நீங்கள் அதை பார்த்து ரசிங்கோ. ரசிக்காட்டியும் உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்க.
கான் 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 முடியும்.
நன்றி, வணக்கம்.
டிக்.